5லேருந்து 6 APPALAM, 1 cup வேக வச்ச கடலைப்பருப்பு, 2 வெங்காயம், 2 தக்காளி, 3 உருளைக்கிழங்கை வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கேன், 4 பச்சை மிளகாய், 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், 1/2 கப் காரா பூந்தி, 1/2 டீஸ்பூன் சோம்பு, 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள். இப்போ ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் இதில் வந்து 1/2 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு பொரிஞ்சதும் இதில் வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதும் இதில் பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போனதும் இதில் தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளி சேர்த்துட்டு இது கூடவே 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இதில் 1/2 கப் அளவுக்கு கடலைப்பருப்பு வேக வச்ச தண்ணி சேர்த்துருக்கேன். இது கூடவே 1 கப் அளவுக்கு நார்மல் வாட்டர் சேர்த்து இதை நல்லா கலந்துட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு இந்த தண்ணியை கொதிக்க விட்டுருங்க. தண்ணி நல்லா கொதித்ததும் இதில் காரா பூந்தியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே நம்ம வேக வச்ச கடலைப்பருப்பு, அப்புறம் வேக வச்சு மசித்த உருளைக்கிழங்கு, அப்புறம் APPALAM, இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. APPALAM வந்து ரொம்ப சின்ன சின்னதாக உடச்சிடக்கூடாது, கொஞ்சம் பெருசு பெருசாக இருந்தால் தான் சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு மூடி போட்டு வச்சுருங்க. 5 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம அப்பளக்கூட்டு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ இது மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி தூவிட்டு நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அப்பளக்கூட்டு எப்படி செய்யுதுன்னு ஃபுல் வீடியோ பார்த்துருப்பீங்க. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய சமையல் வீடியோ வேணும்னு நினச்சிங்கன்னா Rani's Cooking Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much. Bye.